தொப்பியோப்பா பிரியாணி நம்ம தஞ்சாவூர்ல இப்போ வந்து கிராண்டா வந்து ஓபன் பண்ண போறாங்க இது வரைக்கும் புது பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல இருந்த தொப்பியோப்பா பிரியாணி வந்து பாத்தீங்கன்னா இப்போ இங்க ஒரு சூப்பா ஹைடஸ் பார்க்ல கிராண்ட் லான்ச் பண்ணிருக்காங்க கம்ப்ளீட்டா பாத்துட்டு இருக்கீங்க நிறைய மக்கள் வந்து இங்க தொப்பியப்பா பிரியாணில வந்து பிரியாணி வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க உள்ள வந்து பாத்தீங்கன்னா இப்ப பிரியாணி பிரியாணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள் எல்லாருமே வந்து நல்லா சப்போர்ட் பண்ணிருக்காங்க இங்கே பார்க்குறீங்க தொப்பியோ வந்து பிரியாணி வாங்குறதுக்காக மக்கள் எல்லாருமே இங்கே இருக்காங்க வெயிட் இருக்காங்க ஸோ ஆல்மோஸ்ட் அங்கே வந்து ஸ்டார்ட் அப் ஆகிடுச்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இங்கே நீங்கள் இந்த லைனில் பார்க்கலாம் ஸோ தொப்பியோப்பா பிரியாணி பொறுத்த வரைக்கும் இந்தியன் ஸ்டைலு சைனீஸ் அரேபியன் தந்தூரி பிபிக்யூ மந்தி மூவி ஃபுட்ஸுங்கிறது போட்டிருக்காங்க நைன் த்ரீ எயிட் டபுள் ஃபோர் டபுள் ஃபோர் செவன் நைன் ஃபைவ்ங்கிற நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஸோ அந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் பிரியாணி ஏதாவது வாங்கணும் ஏதாவது ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னா நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம் பார்க்கில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்ம தொப்பி வந்து கிராண்டாக வந்து ஓபன் பண்ணிட்டாங்க ஸோ இன்னைக்கு ஒரு பிரியாணி வாங்குனீங்கன்னா ஒரு பிரியாணி ஃப்ரீ சிக்கன் பிரியாணி ஒன்று வாங்குனீங்கன்னா ஒன்று ஃப்ரீ ஸோ ஜஸ்ட் இப்போதான் கொண்டாத்துக்கு முன்னாடி வந்து லான்ச் பண்ணாங்க கம்ப்ளீட்டா பாத்துட்டு இருக்கீங்க இங்க எல்லா மக்களுக்கும் வாட்டர் பாட்டிலு ஜூஸ் எல்லாமே குடுத்துட்டு இருக்காங்க இந்த இடத்துல தான் வந்து பாத்தீங்கணி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க கண்டிப்பா எவ்வளவு பாஸ்டா பண்ண முடியுமா அவ்வளவு பாஸ்டா வந்து இங்க பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க பாக்குறீங்க தொப்பா இது வரைக்கும் புது பஸ் ஸ்டாண்டில் இருந்தாங்க இப்போ வந்து இங்கே நம்ம தஞ்சாவூருடைய ஐடஸ் பார்க்கில் வந்து இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின் பார்த்துட்டு இருக்கீங்க சிஇஓ உமர் முக்தர் அண்ணன் வந்திருக்காங்க பார்க்குறீங்க அப்புறம் ஏசர் அண்ணன் இங்கே இருக்காங்க ஸோ அவதான் அந்த ஷாப்பினுடைய பார்க்குறீங்க